Hello friends, welcome back to my channel. Today மைதா மாவு வச்சு ரொம்ப டேஸ்ட்டான சுவையில் இனிப்பு போண்டா எப்படி நம்ம செய்யலாம் பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ரெண்டே ரெண்டு பொருட்கள் வச்சு நம்ம ஈஸியாக செய்ய போகிறோம். நீங்கள் அதிகம் இதுக்கு டைம் எடுத்துக்காது, குறைவான டைம் தான் எடுக்கும். இது சட்டுன்னு நம்ம செய்யலாம். இது திடீர் போண்டா, இது பேர். நம்ம திடீர்னு செய்கிறனால திடீர் போண்டா. இப்போ வீட்டில் விருந்தாளிங்க யார் வந்தாங்கன்னா நீங்கள் கடையில் போய் வாங்கணும் அவசியம் இல்லை. வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ஈஸியாக, இது ரொம்ப டைமிங் அதிகமாகாது, ஈஸியாக நம்ம பண்ணலாம். இது வெறும் இரண்டே இரண்டு பொருட்கள், மைதா மாவு சுகர் மட்டும் வச்சு நம்ம ஈஸியாக பண்ணி காட்ட போகிறேன். இது மழை நேரத்தில், ஈவினிங் மழை நேரத்தில் நம்ம சுட சுட டீயோட ஸ்நாக்ஸ் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப கிளைமேட்டுக்கு அதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட. இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இனிப்பு போண்டா ஈஸியாக நம்ம யார் வேணால் பண்ணலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த போண்டா. டீ கடை போண்டா டேஸ்ட்டில் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஸ்வீட் அப்பம் மாதிரியே இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம மைதா மாவு பயன்படுத்தி செய்ய போகிறோம். நீங்கள் கோதுமை மாவு பயன்படுத்தி கூட இது செய்யலாம். நீங்கள் அடிக்கடி கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் உள்ள இரண்டே பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக சட்டுன்னு திடீர் போண்டா இது பேர், திடீர்னு நம்ம பண்ணலாம். விருந்தாளிங்க யார் வந்தாலும் இங்கே கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக பண்ணலாம். இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இப்போ நான் தேவையான இன்க்ரீடியன்ஸ் காட்டுறேன். ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் மைதா மாவு, அரை கப் அளவுக்கு சுகர். நீங்கள் எதில் மெஷர் பண்ணுறீங்களோ அதே அளவில் தான் நம்ம எல்லாத்துலேயும் மெஷர் பண்ணணும். அரை கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். பேக்கிங் சோடா பேக்கிங் சோடா ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம எடுத்துக்கலாம், அதை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம செய்ய போ மாவு ரெடி பண்ண போகிறோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அந்த சுகர் இருக்குல்ல, அந்த சுகரை வந்துட்டு நான் அடித்து மிக்சி ஜாரில் போட்டு அடிக்க போகிறேன். பவுட்ரு பண்ண போகிறேன். பவுட்ரு பண்ணி நம்ம இது பண்ண போகிறோம். இப்போ மாவோடு சேர்த்து, மைதா மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம இது எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறோம், போண்டா எடுக்க போகிறோம். இப்போ சுகர் பேக்கிங் ரெடி ஆகிடுச்சு பாருங்க. மைதா மாவில் போட்டு மிக் இப்போ சுகர் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி, தோசை மாவு இருக்குல்ல, தோசை மாவோட கொஞ்சம் இறுகலான பதத்தில், ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமான அளவுக்கு நம்ம எடு கரைச்சி எடுத்துக்க போகிறோம். தண்ணி, பேக்கிங் சோடா ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் பொடி உங்களுக்கு விருப்பம்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் ஏலக்காய் பொடி எதுவுமே ஆட் பண்ணல. முட்டை, ஏலக்காய் பொடி எதுவுமே நான் ஆட் பண்ணல. வெறும் சுகர் அண்ட் மைதா மாவு இது ரெண்டு மட்டும்தான். பேக்கிங் சோடா நான் கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம பண்ண போகிறோம். இது யாராலையும் பண்ண முடியாது. எல்லோரும் முட்டை வச்சு பண்ணுவாங்க, வாழைப்பழம் எல்லாம் வச்சு, கருப்பட்டி வெல்லம் வச்சுலாம் பண்ணுவாங்க. நான் எதுவுமே ஆட் பண்ணல. வெறும் மைதா மாவு, சுகர், பேக்கிங் சோடா, அவ்வளோதான். இதை வச்சு நம்ம தோசை மாவோட கொஞ்சம் கெட்டியான பதத்தில் நம்ம இது பண்ண போகிறோம். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் மீடியமான பதத்தில் கரைச்சி எடுக்க போகிறோம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு எடு போட்டுறோம். உப்பு எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா, இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு ஆட் பண்ண போகிறோம்.
உப்பு ஆட் பண்ணிவிட்டு இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் மாவு. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ ஆயில் ஒரு கடாயில், இரும்பு கடாய் நான் எடுத்திருக்கேன். இரும்பு கடாய் எதுக்கு நான் யூஸ் பண்ணுறேன்னா, அப்போ தான் அடியில் ஒட்டாமல் வரும். மாவாக இருந்தாலும் சரி, நம்ம போடுற எது வடை எதுவுமே சு எல்லாமே ஒட்டாமல் அடியில் ஒட்டாமல் வர்றதுக்காக நான் இரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். இதை ஆயில் ஹீட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஹீட் பண்ணதும் இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவு இல்லையா, இதை கரண்டியில் வச்சு அப்படியே ஊற்ற போகிறேன். ஒரே அளவான கரண்டிலாம் எடுத்துக்கணும். இந்த ஒரே அளவு கரண்டியில் தான் நம்ம எல்லாமே யூஸ் பண்ண போகிறோம். வடையோட சைஸ்லாம் ஒரே அளவாக வரும். நம்ம கையில் போடுறத விட நம்ம கரண்டியில் வச்சு போட்டோம்னா ஒரே சைஸில் வரும். வடையெல்லாம் ஒரே அளவாக கரெக்டான அளவுக்கு வரும். இப்போ ஒன்று மட்டும் போட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ ஒன்று மட்டும் போட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள். இதான் இந்த அளவுக்கு வரும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுக்க போகிறோம். ஒவ்வொரு பேட்சாக போட்டு எடுக்க போகிறோம். மொத்தமாக போட்டு எடுக்கக்கூடாது, ஒவ்வொரு பேட்சாக போட்டு எடுக்கணும். மைதா மாவு பயன்படுத்தியும் பண்ணலாம், நீங்கள் கோதுமை மாவு பயன்படுத்தியும் பண்ணலாம். நான் மைதா மாவு பயன்படுத்தி காட்டியிருக்கேன், நீங்கள் கோதுமை மாவு பயன்படுத்தியும் பண்ணலாம். உங்களுக்கு தேவைன்னா முட்டை ஆட் பண்ணலாம். நான் முட்டை எதுவுமே ஆட் பண்ணலை. இப்போ இந்த கரண்டியில் ஒவ்வொன்றா ஒரு பேட்சாக போட்டு போட்டு எடுத்து காட்டியிருக்கேன். நான் மூணு மூணாக போட போகிறேன். எதுக்கு கரண்டி வச்சு பயன்படுத்துகிறோன்னா, வடையெல்லாம் ஒரே அளவாக வரும், ஒரே சைஸில் வரும். நம்ம கையில் போட்டோம்னா ஒன்று சிறுசாக ஒன்று பெருசாக வரும். அந்த அளவில் இல்லாமல் நம்ம கையிலே வ இது கரண்டிலே வச்சு பண்ணுறோம். இப்போ திருப்பி விட போகிறோம். ஒவ்வொரு பக்கமாக நல்லா மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சா க கறி வந்துடும், உள்ளே வேகாமல் இருக்கும். வெளியே மட்டும் கருகி உள்ளே வேகாத மாதிரி தெரியும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம போட்டு போட்டு எடுக்க போகிறோம். ஒவ்வொன்றா ஒவ்வொரு பேட்சாக போட்டு போட்டு எடுக்க போகிறோம். பார்த்து மெதுவாக போட்டு எடுக்கணும். எண்ணெய் மேலே தெரியாத அளவுக்கு மெதுவாக ஹேண்டில் பண்ணணும். எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒவ்வொரு பேட்சாக போட்டு போட்டு எடுக்க போகிறோம். இது ரொம்ப இனி மழை நேரத்தில் சாப்பிட ரொம்ப சுட சுட சாப்பிடல, டீயோட வச்சு சாப்பிடல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு மழை நேரத்தில் சுட சுட போண்டா ஏதாவது பஜ்ஜி ஏதாவது போட்டு சாப்பிட்ணுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் மழை நேரத்தில் அதிகமாக நான் வந்துட்டு ஈவினிங் எங்கள் வீட்டில் ஸ்நாக்ஸ் இருக்கும். டீயோட ஸ்நாக்ஸ் வச்சு சாப்பிடல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பஜ்ஜி போண்டா எது வச்சு சாப்பிடல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒவ்வொரு பேட்சாக போட்டு எடுத்துட்டேன். போட்டு எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், பார்க்க எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். இது பார்க்கையில ஸ்வீட் அப்பம் மாதிரியே இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி மாவு அப்பம் பண்ணுறோம் பாருங்கள், அந்த மாதிரியே அந்த லுக்கிங்கில் இருக்கும். இது பார்க்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது எப்படி இருக்குன்னு நீங்களே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.